விஜயோட பிரச்சாரம் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்க போகிறதா கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு அது போய் முடிய போகுதுன்னு வந்து வெயிட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சவாலாக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ப்ரெஸ் மீடியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ என்னதான் பேசினாரு, என்னதான் நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து சினிமாவையும் தாண்டி, அதாவது உச்ச நடிகரையும் தாண்டி மக்களுக்கு வந்து லைவாக, அதாவது அன்றாட வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1 இயரையும் தாண்டி வந்து போயிட்டு இருக்கு. அதில் 2 மாநாடு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டாருன்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த க்ரௌடை பார்த்தப்பே மக்களாக இருக்கட்டும், நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பிரமிச்சு போயிட்டோன்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவிகே கட்சி, அதாவது அந்த ஷார்ப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு கேரவன் மாதிரியே நல்லா பெருசாக வந்து எல்லோ வித் ஆரஞ்சு மிக்சிங்கில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். அதான் நம்ம கட்சி கலரில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த ஒரு பஸ்ஸு அந்த ரோட்டில் வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா தளபதி இதில் இல்லை, ஆனால் நம்ம ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பஸ் வந்ததுக்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அட்ராசிட்டி, ஏகப்பட்ட செலிப்ரேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஸ்ஸை வந்து வரவேற்றாங்கன்னே வந்து சொல்லலாம். லைவாக வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகிட்டு இருக்கு. இல்லை தளபதி இருந்திருந்தா அப்படின்னா வேற மாதிரி அந்த ஒரு செலிப்ரேஷன் இருந்திருக்கும். தளபதி இல்லாதப்ப இந்த ஒரு கொண்டாட்டம்னே வந்து சொல்லலாம். இதுக்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்கட்சியான டிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு, முதல் பிரச்சாரம் வந்து திருச்சியிலேருந்து தானே ஸ்டார்ட் பண்றாரு, அது எந்த அளவுக்கு போய் முடிய போகுதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி மிரட்டலை விட்ட மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமாக வந்து தளபதி கட்சி, அதாவது நம்ம கட்சியை வந்து தாக்கியிருக்காருன்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா தளபதி ரோட் ஷோ வந்தாலே ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து ஆப்போசிட் டீம் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் தளபதியே வந்து சொல்றாரு, எல்லா கட்சிக்கு இல்லாத பிரச்சனையே எங்கள் கட்சிக்கு மட்டும் மறைமுகமாக வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தளபதி ரோட் ஷோ வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்ம ஃபேன்ஸ் க்ரௌடு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் க்ரௌடுமே வந்திருக்கும். அதில் வந்து டிஎம்கே கூட்டத்தை வந்து கலக்க வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தரப்பினர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா உதயநிதி இப்போ வந்து முற்றுப்புள்ளியே வச்சிட்டாரு, இந்த அளவுக்கு போய் முடிய போகுதுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஓப்பன் டாக் வந்து விட்டுருக்காருன்னு வந்து சொல்லலாம். அதில் டிஎம்கேயோட கூட்டத்தை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஏதோ அசம்பாவிதம் பண்ணுறது வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்துருக்கு. ஸோ இந்த எதிர்கட்சி டிஎம்கே பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.